உடனடியாக வன்னியர்களுக்கு நீங்கள் பதினைந்து விழுக்காடு உள்ஒதுக்கீடு நீங்கள் கொடுத்தீர்கள் என்றால் அடுத்த தேர்தலில் நிபந்தனை இல்லாமல் உங்களை நாங்கள் ஆதரவு அளிக்கின்றோம், உங்களுக்கு ஆதரவு கொடுக்கின்றோம். பதினைந்து விழுக்காடு கையெழுத்து போடுங்க, ஒட்டுமொத்த இந்த சமுதாயம் உங்களுக்கு ஆதரவு அளிக்கும். நிபந்தனை எல்லாம் வேண்டாம் எங்களுக்கு, சீட்டு கீட்டு எதுவுமே வேண்டாம் எங்களுக்கு. உங்களால கொடுக்க முடியுமா? ஆனால் ஆனால் அப்படி கொடுக்கவில்லை என்றால் வீடு வீடாக சொல்வோம், தெரு தெருவாக சொல்லி ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அவர்கள் வன்னியர்களுடைய விரோதி, விரோதி, விரோதி என்று வீடு வீடாக போய் பிரச்சாரத்தை மேற்கொள்வோம், வீடு வீடாக பிரச்சாரத்தை மேற்கொள்வோம். அடுத்த தேர்தலில் மானமுள்ள ஒரு வன்னியன் கூட உங்களுக்கு வாக்களிக்க மாட்டான். அது எப்படி?